وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين.
Alhamdulillahi Rabbil Alameen. Wassalatu wassalamu khatamil anbiya wal mursalin. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் இரண்டு ஒரு நாளில் தீபாவளி என்கின்ற ஒரு பண்டிகையை கொண்டாட இருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் முஸ்லீமாக இருக்கிற நாம் உணர வேண்டிய ஒரு முக்கியமான பாடம், இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிற இந்த வாழ்க்கை திட்டம் என்பது மிக அற்புதமான ஒரு அழகான, எந்த சூழலிலும் ஒரு குறையும் சொல்லிவிட முடியாத ஒரு அழகான அற்புதமான ஒரு திட்டம். நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த வழிபாடாக, எந்த மதங்களாக, எந்த இனங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் கொண்டாடுகிற அல்லது அவர்கள் செய்கிற வணக்க வழிபாடுகளிலோ கொண்டாட்டங்களிலோ நாம் ஆயிரம் குறைகளை சொல்ல முடியும். உயர்ந்தபட்ச அறிவுள்ள ஒரு மனிதன் கூட இந்த இஸ்லாத்தில் எந்த கடுகளும் ஒரு குறையும் சொல்லிவிட முடியாது. அவ்வளவு அழகான அற்புதமான ஒரு வாழ்க்கை நெறியை இஸ்லாம் நமக்கு வழங்கியிருக்கிறது. இந்த இஸ்லாம் இந்த முஸ்லிம்களுக்கென்று சில கொண்டாட்டங்களை கூட வழங்கியிருக்கிறது. மனிதன் யதார்த்தமாக என்ன செய்கிறான்னு சொன்னால், தனக்கென்று ஒரு கொண்டாட்டம் வருகிற போது, ஒரு பண்டிகை வருகிற போது அடுத்தவனின் மகிழ்ச்சியை பற்றி கவலைப்படுவதில்லை, அடுத்தவனின் துன்பங்களை பற்றி கவலைப்படுவதில்லை, அடுத்தவனை பற்றி அடுத்தவனுக்கு இடையூறு செய்கிறோம் என்பதை பற்றி கவலைப்படுவதில்லை. எல்லாம் என்னுடைய மகிழ்ச்சி, நான் கொண்டாட வேண்டும், நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இதை மட்டும்தான் பெரும்பாலான மதங்களும் ஜாதிகளும் நினைக்கிறார்களே ஒழிய, என்னுடைய மகிழ்ச்சி பூர்ணமான சரி, அது எவனுக்கு துன்பம் கொடுத்தாலும் சரி, எவனுக்கு கஷ்டம் கொடுத்தாலும் சரி, எவன் இறந்து போனாலும் சரி, நான் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இதுதான் பெரும்பாலான கொள்கை கோட்பாடாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் தீபாவளியை கொண்டாடுகிறார்கள். தீபாவளி என்பது ஒரு தீ ஒரு ஒளி, அதாவது ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிறது தான் தீபாவளி. ஆனால் அதை என்ன ஆச்சுதான், ஒரு வியாபார நோக்கத்தோடு, மக்களிடத்திலே பணம் பார்க்க வேண்டுங்கிற நோக்கத்தோடு இந்த பட்டாசு வெடிக்கிற கலாச்சாரத்தை கொண்டு வந்தான். முஸ்லிம்கள் ரெண்டு பெருநாளை நாம் கொண்டாடுகிறோம். நீங்கள் ஆழமாக சிந்தித்து பாருங்கள். ரமலான் நோன்பு பெருநாளாக இருக்கட்டும், ஹஜ்ஜி பெருநாளாக இருக்கட்டும், அதில் நம்ம என்ன செய்கிறோம்? இறைவனுக்கு வணக்கம் செய்கிறோம். நோன்பு பெருநாளில் சதக்காவை கொடுத்துட்டு அடுத்தவனுடைய மகிழ்ச்சியும் உறுதிப்படுத்தி விட்டுத்தான் நம்முடைய கொண்டாட்டத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். நோன்பு பெருநாளை போய் சதக்காவை நீ சாப்பிடாம இருக்கிறியா, உனக்கு கறி கறி இல்லாம இருக்குதா, இந்தா இதை வச்சு நீ சாப்பாடு செஞ்சு சாப்பிடு என்று சொல்லி அவனுடைய அடுத்தவன் இல்லாதவனுடைய மகிழ்ச்சியை உறுதிப்படுத்தி விட்டுத்தான் நாம் கொண்டாடத்துக்கு வருகிறோம். ஹஜ்ஜி பெருநாள்ல அவனுடைய சாப்பாட்டுக்கு அவனுக்கு தேவையான இறைச்சியை கொடுக்கிறோம், கொடுத்து விட்டு தான் நாமும் கொண்டாடுகிறோம். அப்போ ஒவ்வொரு மனிதன், நான் இஸ்லாம் எப்படி இருக்கு, அடுத்தவனுடைய மகிழ்ச்சியையும் அடுத்தவனுடைய கஷ்டங்களில் துன்பங்களில் பங்கெடுத்து விட்டு உன்னுடைய மகிழ்ச்சியை கொண்டாடு என்றுதான் நமக்கு வழிகாட்டுகிறது. ஆனால் மற்ற மற்ற மதங்கள் எல்லாம் அடுத்தவனுடைய மகிழ்ச்சி எக்கேடு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, என்னுடைய மகிழ்ச்சி முக்கியம்.
இன்றைக்கு பட்டாசு வெடிக்கிறார்கள், அதிலே கடுகளவேனும் எந்த நன்மையேனும் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். இறைவன் திருமுறை குர்ஆனிலே சாராயத்தை பத்தி சொல்றான், மதுவை பத்தி சொல்றான். ஆரம்பத்துல என்ன சொன்னா, நீங்கள் சாராயத்தை மதுவை தொழுகைக்கு போகும்போது குடிக்காதீங்க, போதையா இருக்கும்போது தொழுவாதீங்க, ஆரம்பத்துல சட்டம். அப்ப போதை இப்ப போட்டான்னு சொன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த போதை இருக்கும்னா அப்ப தொழுகைக்கு போகணும், இப்ப நான் தொழுகைக்கு போகணும், தொகுருடைய தொழுகைக்கு போகணும்னா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் குடிக்காம இருக்கணும். ஆரம்பத்துல இது சட்டம். அடுத்து என்ன இறைவன் சொல்றான், இந்த மதுவில் நன்மையும் இருக்கிறது தீமையும் இருக்கிறது, ஆனால் தீமை அதிகமாக இருக்கிறது, எனவே அதை நீங்கள் குடிக்காமல் இருப்பது நல்லது. சாராயத்துல கூட கொஞ்சம் நன்மை இருக்குது, அதிகமான தீமை இருக்குது, அதை குடிக்காதீங்க. ஒரு தலையில அடிச்ச மாதிரியான ஒரு வசனம். இந்த சாராயத்துல கூட கொஞ்சம் நன்மை இருக்குதுப்பா, ஆனா அதிகமான தீமை இருக்குது, அதனால குடிக்காத. மொத்த மொத்தமா தடை வந்துருச்சு. கொஞ்சம் நன்மை இருந்தாலும் அது வேண்டாம். ஆனால் பட்டாசு வெடிக்கிறோமே, அதுல எந்த கடுகளவேன்னு நன்மை இருக்குதா? அத்தனையும் தீமை. காசு கரியாகுது. ஒரு மூமின் காசை கரியாக்கலாமா? நீ சம்பாதிக்கிற எப்படி சம்பாதிச்சேன்னு பதில் சொல்லி ஆகணும். பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லணும். எப்படி சம்பாதிச்ச அதுக்கும் பதில் சொல்லணும், எப்படி செலவழிச்ச அதுக்கும் பதில் சொல்லணும். நான் பட்டாசு வாங்கி கொளுத்தினேன் என்று நாளை மறுமையில் இறைவன் முன்னால் சொன்னால் அந்த கேள்வி, அந்த பதில் எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஒவ்வொரு வருஷமும் சொல்றான், பிள்ளை தானே பிள்ளை தானே ஒரு பட்டாசு, ஒரு ஊசி பட்டாசு தான் வெடிச்சு போறான். நீங்க அந்த பத்து ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு வாங்கி நீங்க வெடிச்சாலும் சரி, அதுக்கும் நாளைக்கு பதில் சொல்லணும். எந்த கடுகளவன் இன்னைக்கு பட்டாசு வெடிப்பதால் சுற்றுப்புறங்கள் எவ்வளவு கடுமையாக பாதிக்கப்படுகிறது, எத்தனை நோயாளிகள் பாதிக்கப்படுகிறார்கள், எத்தனை குடிசைகள் எரிந்து போகிறது, எத்தனை பொருளாதாரம் சேதமாகிறது. எந்த கடுகளவே நன்மை இருக்குதா? அப்ப ஒரு பொருளாதாரம் அழிஞ்சு போனாலும் சரி, ஒரு குடிசை எரிஞ்சிச்சுன்னா அதுல நமக்கு எவன் வெடிச்சானோ அவனுக்கு எல்லாம் பங்கு இருக்கு. ஒரு நோயாளி பாதிக்கப்பட்டா அந்த பாதிக்கப்பட்டதுக்கான பங்கு யாரெல்லாம் வெடிச்சுமோ அத்தனை பேத்துக்கு இருக்கு. சுற்றுப்புறம் பாதிக்கப்படுதா, காத்து மாசுபடுதா, தண்ணி மாசுபடுதா, இந்த மாசுபடுத்தது நாம் ஒன்று வெடித்திருந்தாலும் அந்த குற்றத்திலே நமக்கும் பங்கு இருக்கிறது. இப்ப இத்தனை கடுமையான குற்றம் உள்ள ஒன்றை நம்ம ரொம்ப சாதாரணமா அடிச்சுட்டு நம்ம பிள்ளைக்கு ஒண்ணு ஆசைப்படுறான், ரெண்டு வாங்கி கொடுப்போம், வெடிக்கிட்டோம். நான் வெடிக்கல, என் பிள்ளைக்கு தான் ஆசைப்படுறான்னு சொல்லி வாங்கி கொடுத்து வெடிச்சிட்டு போனோம்னு சொன்னா அந்த நாள் அந்த நாளை மறுமையில் அந்த பிள்ளை பிள்ளை கிட்ட கேட்கிற கேள்வியை உங்கள்கிட்ட கேட்டா கேட்பான், அல்லது உங்க பிள்ளைகள்கிட்டும் கேட்பான். அதற்கு நீங்கள் பதில் சொல்ல முடியாது, உங்கள்கிட்ட கேட்டாலும் நீங்கள் பதில் சொல்ல முடியாது. எனவே இதுல ரொம்ப கடுமையான எச்சரிக்கையோடு நம்ம இருக்கணும். ஒரு சின்ன ஊசி வெடியினாலும் சரி, ஒத்த ரூபா வெடியினாலும் சரி, பத்து ரூபா வெடியினாலும் சரி, அதில் நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். அதை செய்தோம் சொன்னால் நாளை மறுமையில் இறைவன் முன்னால் கடுமையான குற்றவாளியாக நிற்க வேண்டியிருக்கும் என்பதை உணர்ந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களை என்னை ஆக்கிய பிரார்த்தனையோடு என் உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.